ஆளும் திமுக அரசுக்கு நீங்காத தலைவலியை கொடுத்துள்ளது இந்த இடி ரெய்டு. இங்கு அமலாக்கத்துறை வட்டாரங்கள் டாஸ்மாக் அதிகாரிகளுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தொடர்புடையவர்களுக்கும் இடையே ஆன உள் விவரங்கள் மற்றும் வாட்ஸ்அப் தொடர்புகளை சேகரித்துள்ளதாக கூறுகின்றன. மாநிலத்தால் நடத்தப்படும் டாஸ்மார்க்கில் உள்ளவர்களும் டெண்டர் தொடர்பான விவரங்கள் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நெருங்கிய உதவியாளரான ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் ரித்தீஷின் தொடர்புகளின் பேரில் வழங்கப்பட்ட மதுக்கடை உரிமம் குறித்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்துவதால் அதிர்ச்சி அடைந்துள்ளன. உறுதிப்படுத்தப்படாத ஊடக அறிக்கைகள் ரத்தீஷ் மற்றும் மற்றொரு திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் ஆகியோரின் இருப்பிடம் தெரியவில்லை என்று கூறுகின்றன. தினமலர் தமிழ் நாளிதழின் ஒரு செய்தி அறிக்கை அமலாக்கத்துறை வட்டாரங்களை மேற்கோள் காட்டி ரத்தீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் வெளிநாட்டுக்கு விமானம் மூலம் சென்றார்களா என்பதை சரிபார்க்க அமலாக்கத்துறை விமான நிலையம் மற்றும் குடியேற்ற அதிகாரிகளை தொடர்பு கொண்டதாக கூறியது. இந்த இருவரும் அமலாக்கத்துறையின் விசாரணையில் உள்ளதாக விமான நிலைய அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் Chennai யில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற அமலாக்கத்துறை விசாரணைகள் முடிவடைந்தன. மேலும் டாஸ்மாக் மேலாண்மை இயக்குநர் எஸ் விசாகன் பதினான்கு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த விசாரணைகளுக்கு பிறகு விடுவிக்கப்பட்டார். டாஸ்மாக் மேலாண்மை இயக்குநரின் இல்லம், எம் ஆர் சி நகரில் உள்ள ரித்தீஷின் வீடு, எக்மோரில் உள்ள டாஸ்மாக் தலைமையகம் மற்றும் பிற பத்து இடங்கள் சோதனையிடப்பட்டன. எம் ஆர் சி நகரில் உள்ள ரித்தீஷின் சொத்து முத்திரையிடப்பட்டு டாஸ்மாக் பொது மேலாளர் ஜோதி சங்கருடன் மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையில் முதன்மை செயலாளர் என் முருகானந்தம் மற்றும் சில வழக்கறிஞர்கள் விசாரணைகள் குறித்து அறிய டாஸ்மாக் மூத்த அதிகாரிகளுடன் பேசியதாக உயர்மட்ட வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மாநிலத்தின் மூத்த I P S அதிகாரிகளும் அமலாக்கத்துறையால் விசாரிக்கப்பட்ட அதிகாரிகளிடம் தகவல் சேகரிக்க விசாரித்து வருகின்றனர். மாநில அரசு மாநில புலனாய்வு துறையால் ஏற்கனவே நாற்பத்தி ஓருக்கும் மேற்பட்ட எஃப் ஐ ஆர்கள் பதிவு செய்யப்பட்டு மாநிலத்தால் நடத்தப்படும் டாஸ்மாக் கடைகளில் ஊழலை விசாரிக்க உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்து அமலாக்கத்துறையின் விசாரணைகளை நிறுத்தக் கோரியுள்ளது.